Hi friends, welcome to Raji Vlogs. நாங்கள் இப்போ எங்கே போகிறோன்னா ஈரோடு Asif பிரியாணிக்கு தாங்க. இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஈரோடு ஜிஹெச் ரவுண்டானா இருக்குது இல்லைங்களா, அதிலருந்து பெருந்துறை போகிற வழியில் முன்னாடியே வந்து இருக்குங்க. இந்த கடை ஓப்பன் பண்ணதுலேருந்தே அம்மா இந்த கடையில் பிரியாணி நல்லாயிருக்கும், ஆமா போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி தான் டைம் கிடச்சின்னு பசங்களும் நானும் தாங்க போயிருந்தோம். குடிக்கிறதுக்கு தண்ணியில் பார்த்தீங்கன்னா புதினா இலை போட்டு தந்திருந்தாங்க, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. குடிக்கிறதுக்கு டம்ளர்லாம் பார்த்தீங்கன்னா செம்பிளியாக இருந்ததுங்க. அந்த உப்பு ஜாடி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எனக்கு இந்த ஆர்ட் வந்து ரொம்ப வந்து பிடிச்சிருந்ததுங்க. எனக்கு ரொம்ப பசி, சரி ஸ்டார்டர்ஸாக வந்து எதாவது சொல்லலான்ட்டு சரின்னு மட்டன் கோலா உருண்டை வந்து சொல்லியிருந்தோம். கோலா உருண்டைக்கு தொட்டுக்க பார்த்திங்கன்னா மயோனிஸ் தந்திருந்தாங்க. மட்டன் கோலா உருண்டை செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நாங்கள் ஒரு சிக்கன் பிரியாணி ரெண்டு மட்டன் பிரியாணியும் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோங்க. பிரியாணி பார்த்திங்கன்னா குவான்டிட்டி வந்து ரொம்ப அதிகமாகவே இருந்ததுங்க. பிரியாணிக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா தால்ஜா, தயிர் பச்சடி, அப்புறம் ஸ்வீட்டுக்கு வந்து ப்ரெட் அல்வா வந்து கொடுத்துருந்தாங்க. ப்ரெட் அல்வா பார்த்திங்கன்னா நிறைய கொடுத்துருந்தாங்க. எனக்கு வந்து ரொம்ப வந்து ஸ்வீட் வந்து ரொம்ப பிடிக்கும். சைட் டிஷ்க்கு பார்த்திங்கன்னா நாங்கள் ஆஃப் கிரில்டு சிக்கன் சொல்லியிருந்தோம். அதுவுமே கலர்ஃபுல்லாகவும் நல்லா ஸ்பைசியாகவும் இருந்ததுங்க. நாங்கள் ஆர்டர் பண்ண கிரில்டு சிக்கன் அப்புறம் சிக்கன் பிரியாணி எல்லாமே வந்து வந்துருச்சுங்க. நாங்கள் சாப்பிட தொடங்கியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஸ்வீட்லேருந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெட் அல்வா சாப்பிட்டேங்க. ப்ரெட் அல்வா வந்து செம டேஸ்ட்டாக இருந்தது. எனக்கு சிக்கன் லெக் பீஸ் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் லெக் பீஸ் வந்து எனக்கு வந்து தந்துட்டாங்க. பிரியாணி செம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. அதிகமாக வந்து மசாலா இல்லாத செட்டில்டாக இருந்தது. எனக்கு ரொம்ப வந்து பிடிச்சிருந்ததுங்க. அதோட கிரில்டு சிக்கன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. நல்லா ஜூஸியாக இருந்தது. எனக்கு எல்லா டிஷ்ஷுமே வந்து ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ரொம்ப நாளாக வந்து Asif பிரியாணியில் போய் சாப்பிடணுன்ட்டு இருந்தோம். அப்புறம் நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends.